எல்லாருக்கும் வணக்கம் இத்தனை பேரை ப்ரெஸ் மீடியா எல்லாரையும் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்றா பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம் முதல்ல வந்து பிரசாந்த் சார் அவர்களோட பர்த்டேக்கு ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன் கடந்த நாள் வாழ்த்துக்கள் ஜி இந்த நாள் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாள் அதுக்காக ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு போக வேண்டியிருக்கு என்னென்னா பதினோரு வருஷம் அசன்ட் ஆக்டராக ஒர்க் பண்ணேன் பார்த்தேன் டேன்ற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது ஜியை வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் எதாவது கேப் டைமில் முழுக்க அதை கூட நான் சொல்லலை சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும் அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி ஏன்னா எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார் ஏதாவது ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னெலாம் சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அதே தேர்தல் சாட்டை சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் படம் வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நந்தியை சொல்லிக்கிறேன் தேங்க் யூ சார் இது வந்து இருபத்தி மூணு வருஷம்னு சொல்கிறீங்க ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாள் எனக்கு லைஃப்பில்னு சொன்னால் இந்த பிறந்த நாள் அன்றைக்கு தான் டூ தௌசண்ட் ஒன்றில் ஏவிஎம்மில் ஆர்ஆரில் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம் தமிழோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம் ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு சொல்லுவாங்க சில் சில்வர் இயர்னு சொல்லலாம் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அதுக்கு நேரமும் காலமும் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ் தான் இது நான் உங்களை மோசதிக்காக சொல்லலை அத்தனை பேர் ஒரு புது டைரக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி விட்டுருந்தீங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு இதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவிதாலையால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அடுத்த படம் பண்ணேன் ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷியன்றது அடுத்து தான் அந்த அறிவிப்பு வரும் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடி ஜி காரது சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம் இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமாக வந்து இப்போ வருஷ வருஷமாக கொண்டாட விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருமே என்னுடைய ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் எப்போமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் லெந்து ப்ரெஸ்லேருந்து எங்கள் கூட எப்போவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க இப்போது எல்லாேருமே பார்த்தீங்கன்னா ரயில் இருக்குது மீனாட்சி சார் இருக்கட்டும் சார் பாலன் சார் யார வேணா இருக்கட்டும் எதோ விஸ்மி சார் அந்தகன் சார் அப்போ பார்த்தா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு ஸோ எப்பவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த் வந்துருக்கீங்க அண்ட் ஊரகத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு இது ஒன் யூ ஆல்வேஸ் பீன் அ பில்லர் ஆஃப் மைஸ் யூனோ வால் மை ப்ராக்ரஸ் என்னோட சக்ஸஸில் அண்ட் நீங்கள் இங்கே எல்லோரும் வந்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்பவுமே தான் என்னுடைய ஃபேமிலியூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எதுவும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் கமெண்ட்ஸ் ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த இனிய நாளில் வந்து இப்போது மிடில் வந்து செந்தில் சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து அப்புறம் வந்து மெட்ராஸ் சார் ப்ரொடியூசர் ஜெய் ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரஸண்ட் பண்ணியும் சார் ராஜேஷ் சார் வந்து ஹி கொடுத்து இப்போ வேலை வச்சு என்னை கலக்கிட்டாங்க ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் இப்போது எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சர்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அப்பா வந்து இப்போது யூஷுவலாக கேட்பிங்களேன் என்ன கிஃப்ட்டு கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து ஃப்ரெஷ் ஃபிஃப்டி ஃபைன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது அது ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு அண்ட் ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயர்ல வந்து இப்போ என்ட்ரா போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா திரைக்கதை ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுறான்னு சொல்லுவீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யார்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அர் பெஸ்ட் டு கேவ் அ நைஸ் மூவி நல்லா இப்போ ஹரிசார் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்புற ஜென்ரேஷனுக்கும் இந்த படம் தெரியும் பார்க்கும்போது இப்படி தமிழ் அப்படி எல்லாமே பார்க்கும்போது சூப்பர் படம்னு சொல்கிறீங்களோ எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் பிளே முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்ட் அண்ட் ஹரிசரை பொறுத்து சொல்ல மாட்டேன் ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தேர்தல் சார் அதனை தந்தை அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார் எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவரை வந்து கேட்டேன் அப்பா இப்போ இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா நீ எது கவலைப்படுற கமான் பண்ணுறது எப்படி பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்மிங் பிளெஸ்ஸிங் மீ நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணமே வந்து ஃப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்ககிட்ட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இல்லை என்னுடைய உயிரின் மேலோட ரசிகர் அறிஞருமே நீங்கள் எல்லாமே வந்து கூட இருந்து எப்போவுமே வந்து வைக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் வந்து பேசும்போது கூப்பிடும்போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஒன் நீங்கள் எல்லாருமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடந்து அது சொல்ல தெரில எனக்கு பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்களை மூலியமாக நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறேன்னு உங்களுக்கு அமையற மாதிரி இப்போ எங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கு கண்டிப்பாக ஐ விஷ் இட் வில் பி அ கிரேட் ஃபிலும் அட் நோட் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் வன்சிங் நீங்கள் உள்ளூர் வந்து இதில் பேஷண்டாக உட்காந்து நீங்கள் எல்லாரும் வாழ்த்து பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க ஸோ என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் ஃபேமிலி சேர்ந்து உங்கள் அனைவருக்கும் அப்பா சார்பும் என் சார்பும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணலாம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்து இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஓடுகிற ப்ரெஸ்ஸுகளுக்கும் உணவு இங்கே இப்போ ப்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்பயுமே வந்து தமிழ்லாம் கிடையாது ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேண்டலில் இருக்காங்க யூஎஸில் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இதெல்லாம் இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போது வந்து இன்ஃப்ளூன்ஸர் இருக்காங்க அவங்களும் வந்து படத்தை படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்தவங்க படத்தை வந்து இங்கே எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து நிறையா தெரிவிச்சுருங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஊடுகிறங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லி யூஸாக இருக்கட்டும் எல்லாேருமே எல்லோரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம் அண்ட் லைக் லைட் இஸ் லவ் யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் லவ் அண்ட் அஃபெக்ஷன் நன்றி அதே மாதிரி ஹீரோயின் கவிதாக்க நிறையா தெரிஞ்சுக்கிறேன் யூஸ்வலாக வந்து நீங்கள் தான் உங்களை கலையப்பீங்க ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலையங்களா நினச்சி தான் ஸோ நல்ல கிளாமராக இருக்கான்ல இங்க வந்து இப்போ இப்போ நம்ம மீனாட்சி சார் அவரே மொத்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சு விட்டீங்களா போங்க தேவரா சார் தேவரா சார் எங்கே இருக்கீங்க தேவரா சார் ஓகேயா ஆ தேங்க் யூ இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த ப்ரெஸ் மீட்டை மொத்தமா முடிச்சு விட்டீங்களா சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப சந்தோஷமாக